Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Functions போடுறதே இல்லை, நிறைய இல்லை, போகிறதே கிடையாது. இதுக்கு முக்கியமான காரணம் நான் வரத்துக்கு என் வீட்டு பையன் கிஷோர், அவ்வளோதான். நான் வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. நான் மெட்ராஸில் இருக்கிறதே ரொம்ப கம்மி, ரொம்ப பயணத்தில் இருக்கேன். ஒரு நாள் வந்து என்கிட்ட உட்காரவும் மாட்டான், பேசவும் மாட்டான். அவர் பேசுகிறது கேட்குறதும் எனக்கு ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவார். என்னப்பான்னா இந்த மாதிரி பண்ண நிச்சயமாக வர்றேன், அதில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். எனக்கு இப்போது இருக்கிற படத்தோட எந்த படம் இருந்தாலும் சூழ்நிலை எனக்கு அவ்வளோவா தெரியாது. பாட்டு பாடுறது தான் எனக்கு தெரியும். ஏதோ சம் ரியாலிட்டி ஷோஸில் நான் இருக்கேன். இந்த படத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லோருக்கும் வெற்றி கிடைக்கணும், அதுதான் முக்கியமாக. நாங்கள் ஏன்னா ஒரு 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 நிர்வாகம் வெற்றி அடைந்ததுன்னா எத்தனை பேருக்கு சோறு கிடைக்கும், அதுதான் முக்கியமான விசேஷம். வெற்றி அடையணும் எல்லாருமே. இந்த ஒரே ஒரு ஒரு ஃபில் இண்டஸ்ட்ரி வந்து சினிமா இண்டஸ்ட்ரி, ஒரு லைட்டு தூக்குறவர்லேருந்து டிரைவர் முதல் கொண்டு ஹீரோ வரலும் யாருமே சோம்பேறித்தனமாக இருக்க முடியாத ஒரு சினிமா இண்டஸ்ட்ரின்னா சினிமா இண்டஸ்ட்ரி தான். அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ரிசல்ட் நம்ம கையில் இல்லை. ஆனால் வெற்றி அடைஞ்சால் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த படம் ரொம்ப ரொம்ப வெற்றி அடையணும். ஆனால் இன்றைக்கி வந்து இசை பற்றி நம்ம இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன் நான். ராஜா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல நல்ல படங்களுக்கு நல்ல இசை அமைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைக்கணும். நான் எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். என்னை பற்றி நிறைய பேர் எல்லாம் பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நான் வளரணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அப்புறம் எந்த மேடையில் இருந்தாலும் ஏதாவது பொதுவான ஒரு ஒரு நல்ல விஷயத்தை பற்றி உங்களுக்கு நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. தயவுபண்ணி அங்கே விட்டுட்டு போகாதீங்க. வாட்டர் இல்லைன்னா கூட பாட்டில் வேஸ்ட் அங்கே போட்டுருங்க. தண்ணி கொண்டு போய் த முக்கியமாக வந்து அது கோல்டை விட பிளாட்டினா விட ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு இன்றைக்கி ஒரு ஹாஃப் பக்கெட்டுக்கு தண்ணி நான் குடிக்கிறதுக்காக குளிக்கிறதுக்காக I had to wait for half an hour எங்கள் வீட்லேயே. அவ்வளோ ரொம்ப பத்திரமா ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். பற்றாக்குறை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு காரணம் நாம தான். இப்போவாவது கொஞ்சம் அது ஏதாவது நல்லபடி நல்லபடியாக நம்ம சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ரொம்ப முக்கியமானது. சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் பிளேட்டில் சாப்பிட்றத விட இலையில சாப்பிடுங்க. பிளேட் கழுவுறது தண்ணி ரொம்ப கம்மியாகும்.
ஒரு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரே ட்ரெஸ் போடணும், வேறு வேறு புதுசாக போடணும்னு நினைக்காதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு மாற்றி மாற்றி போடுங்க. அது துவைக்கிறதுக்காக தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. I don't want to take more time on that. But தண்ணி பற்றாக்குறை நிறையா இருக்குது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு தண்ணி ரொம்ப சேமித்து கொடுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் ஜாகீர் கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், ஏதாவது கொடுக்கலாம். Please take care of water first. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கிஷோர் ஒரு மங்கி, என் பையனும் ஒரு மங்கி தான். அவங்க முதல்ல எல்லாம் சேர்ந்து தான் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. மங்கி என்னும்போது அங்கேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம், அதை மறக்கவே கூடாது. Civilization civilization has started from monkeys only. அங்கேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். ரொம்ப வளர்ந்தோம் நம்ம நினைக்கிறோம். நம்ம மனிதனாக என்ன பண்ணுறோம்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனால் குரங்கு அங்கேயே இருக்குது. அது குரங்காக என்னென்ன செய்யணுமோ செஞ்சிட்ருக்கு. அதுக்கு நியாயமான விஷயத்தில் குரங்கு என்ன செய்யணுமோ செஞ்சிட்ருக்கு. மனிதர்களாக நம்ம மனிதர்களாக என்ன செய்யணுமோ செய்கிறோமோ இல்லையான்னு அது ஒரு ஜட்ஜ்மெண்டல் திங்குன்னா நம்ம அந்தராத்மா தான். Let us think about it. நல்லபடியாக இருந்தால் போதும், எல்லாருக்கும் நல்ல நன்மை நடக்கும். God blesses all. இதை விட நான் பேச விரும்பலை. படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். முக்கியமாக ராஜா அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கணும். புதுசாக பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க, எனக்கு பேர் கூட ஞாபகம் இருக்காது, தப்பாக நினைக்காதுங்க. இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி.
இந்த வாரம் விஜய் சார் பர்த்டே வருது. ஸோ அதனால் ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம்.
எஸ்,
என்ன கேள்வி சொல்லுங்க?
ஓகே. விஜய் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ தளபதி படத்துல, அதாவது விஜய் படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் விஜய் தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிறத எண்ணிக்கை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ பத்து படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி ஏழு படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி பதினான்கு படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி பதிமூணு படங்கள். ஸோ இதில் ஒன்று வந்து கரெக்டான ஆன்சர் இருக்குது இந்த நாலு நம்பரில். அது என்ன அப்படிங்கிறத மறக்காமல் ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்போ தான் டிக்கெட் கான்டெஸ்ட்டில் உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.